இது எங்க
சொன்னல பூச்சி இருக்குன்னு வந்தியா நீ? சொல்லக்கூட வரணும்.
புகழ் புகழ்
புகழ அங்க பாரு பூச்சி.
கீர்த்தி இங்கே பாரு, பூச்சி அங்கே எடு
புகழ் ஓடிடா பூச்சி. கீர்த்தி வந்து கை வை வா. எப்படி?
புல்லு புல்லு புல்லு.
ஹாய் ஹாய்
எடு போ. ஒன்று என்ன மண்ணில் விளையாட தானே பார்த்தோம்.
வா,
ஒன்னே இல்லைம்மா.
இங்க பாரு வா. ஹாய் ஹேண்ட்ஷேக்.
அளந்துன்னு வச்சுக்க, அவ்வளோதான். கையில் வாயில் மண் கை கழுவு.
தேய்க்குமா தொடாத, தொடு, அது தொடு முன்னாடி. கீழே கை தொடு, கை கை கை
இது ஹாய், இது வேற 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 போ, ஒண்ணும் பண்ணாது போ.
ஹாய்.
இப்படி கை வை, இப்படி வரல. ஹேண்ட்ஷேக் கொடு. ஹேண்ட்ஷேக் எப்படி கொடுப்ப? அதான் முன்னாடி அதை ஹேண்ட்ஷேக் கொடுக்கணும். சார்ஜ் போட்டு வரட்டா கொஞ்சம். அங்க பவர் குறைச்சிரு.
தொடு.
நீ தொடுவா, நீ தொடு.
உன்னை பாக்குது பாரு, இங்கே பாக்குது பாரு. இங்கதான் இங்கதான் இனிமே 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 அழுவியா?
இப்ப டாடி கை வைக்கிற, ஓடி ஓடியா.
அழுவியா? இனிமேலா அழுவியா? அழக்கூடாது. இல்லைன்னா பாரு கூட விட்டுருவான். அது பெ- பெங்களூர் தூக்கி வர பாரு. ஆ, அப்பதான் யார் யார் அழுறீங்களா அவங்களுக்கு தான் இது.
புகழுக்கு புகழ் ஓடி ஓடி பூச்சி ஓடி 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 கை வை வா. இப்படி கை வை, ஹேண்ட்ஷேக் பண்ணு.
அது செல்லுல பார்த்தா இருக்கிற இடமே தெரியாது.
ம் தெரியல, பக்கமாக எடுத்துட்டு போனால் தெரியும்.
அவனுக்கு என்னன்னு தெரியல இல்லையா அவனுக்கு?
இல்ல பயந்துக்க மாட்டான். வச்சிரு போற. ஹேண்ட்ஷேக் பண்ணு, ஹேண்ட்ஷேக் பண்ணு.
ரசாதி எடுத்து விடலாம். ஏய் அம்மா,
வேற சாமி அவெல்லாம் அடிச்சு கூட போட போறான், பயந்துக்க மாட்டான்.
ஏய் வேணாம் பாபா.
ஓகே, ஆ அப்படியே ஹேண்ட்ஷேக் பண்ணு. அப்படி கையை கொடுத்து ஹேண்ட்ஷேக் பண்ணு.
ஏம்மா. ஏய், ஏய், தட்டி, தட்டி.
உன் பக்கம் தான் திரும்பி பாரு.
இவதான் இவதான் சொன்ன பேசி கேட்கறத வீட்டுல அடங்குறது.
பாரு பாரு, கீழே வந்து திரும்பி பாரு.
யார் அழுவீங்களா?
அங்க பாரு, அங்க பாரு, வருதான் பாரு.
அழக்கூடாது தானே?
அவர் கை காமிக்குது, கை காமிக்குது, வருதான்.
வீட்டுல அழக்கூடாது. அழுந்தீங்க.
என்ன பாரு, பூச்சியா?
அப்படி கால் தடிக்குது, அஞ்சு கால்.
வா வா ஓடியாங்க.
கீழே வந்துருச்சா?
ஏறு
கீர்த்தி சொன்ன பேச்சு கேட்கறதில்ல. கீர்த்தி கிட்ட வா. கீர்த்தி போ, அது மேலே ஏற்றி விடு போ.
ஏறு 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 ஏறு
கீர்த்தி மேலே ஏற்றி விடு.
வாமா வாமா.
ஏறு ஏறு ஏறு.
ஏறு ஏறு
புகழ புகழ அவங்க ஏறி விட்டு அடிச்சு கூட போட நீ வர மாட்டேன்.
கிட்ட இங்க வா. இங்க வந்துரு வா.
ஏறு
மேலே ஏறி உக்காந்துக்கோ. இங்க இங்க வா, ஏத்தி விடுறேன் வா.
ஏறு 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 ஆ ஆ ஆ ஆ ஏறு ஏறு
ஏத்தி விடுறேன் வாங்க.
இன்னும் குத்திக்காது கீர்த்திமா.
ஏறு
கீர்த்தி அங்கே பாரு, மேலே ஏறிடுச்சு அது பூச்சி. கீர்த்தி சரியா அங்கே பாரு, மேலே ஏறிடுச்சு பாரு.
ஆ
ம்,
ஆ
அது ஏறி போயிடுச்சு. என்ன பண்ணுறது? அங்கே பாரு, அங்கே பாரு.
என்ன பண்ணல அது? ஏய்
சலோ கம்மர் லோகேஷ் அப்பா அடிச்சிடலாம்.
வாங்க.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் அதே ஒண்ணும் பண்ணாத சொல்லும் போது தான் என்ன இது நம்ம.